Like a big Maharaja.
மோசே அங்கே பெரிய மகாராஜாவை போல உட்கார்ந்து கொண்டிருந்தார்.
Was that the body of Christ?
அது கிறிஸ்துவினுடைய சரீரமா?
No, no.
இல்லை, இல்லவே இல்லை.
He was a good man, but he did not build the church.
அவர் நல்ல மனிதர், ஆனால் அவர் சபையை கட்டவில்லை.
He did a good Old Testament job.
அவர் நல்ல ஒரு பழைய ஏற்பாட்டு ஊழியத்தை செய்தார்.
We have good brothers in our churches today, exactly like Moses building an Old Testament congregation.
மோசே எப்படி பழைய ஏற்பாட்டு ஆலோசனை சங்கத்தை கட்டினாரோ அல்லது சபையை கட்டினாரோ அதே போல இன்றைக்கு அவர்கள் இருக்கிறார்கள்.
Why?
ஏன்?
They don't have the spirit of John the Baptist saying, I must decrease.
நான் சிறுக வேண்டும் என்று சொல்லக்கூடிய யோவான் ஸ்நானனுடைய ஆவி அவர்களுக்கு இல்லை.
I must become smaller and smaller and smaller and smaller as each year goes by in the church so that other people come up and up and up and up and up and up and up.
மற்ற சகோதரர்கள் மேலே எழும்பி வரும்படியாக ஒவ்வொரு ஆண்டும் நான் அப்படியே சிறுகி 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 போக வேண்டும் என்ற யோவான் ஸ்நானன் அந்த ஆவி அவர்களுக்கு இல்லை.
That's why John, Jesus said, in the history of the world, there's never been a greater prophet than John the Baptist.
இந்த உலக சரித்திரத்திலே யோவான் ஸ்நானகனை போல பெரிய தீர்க்கதரிசி இல்லை என்று இயேசு அதற்காகத்தான் சொன்னார்.
That is what every father should desire for his children.
ஒவ்வொரு தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து இப்படித்தான் வாஞ்சிக்க வேண்டும்.
That they have a connection with Christ now, not following Christ because they see me.
அவர்கள் என்னை பார்க்கிறபடினாலே இயேசுவை பின்பற்றுவதல்ல, அவர்கள் இப்பொழுது இயேசுவோடு கூட ஒரு தொடர்பு உண்டானபடினாலே அவர்கள் இயேசுவை பின்பற்றுகிறார்கள்.
But there was something that John's father, John the Baptist's father, said in Luke chapter one.
லூக்கா ஒன்றாம் அதிகாரத்திலே யோவான் ஸ்நானனுடைய தகப்பன் ஒன்றை சொன்னார்.
What he prophesied when this John the Baptist was going to be named and after he was birthed.
யோவான் ஸ்நானகன் பிறந்ததற்கு பிறகு அவர் பெயரிட அவருக்கு பெயர் வைக்கும் பொழுது என்ன சொன்னார்?
It says here in Luke one sixty-seven, his father was filled with the Holy Spirit.
லூக்கா ஒன்றாம் அதிகாரம் அறுபத்தி ஏழாம் வசனம், அவனுடைய தகப்பனாகிய சகரியா பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு
And then he prophesied.
தீர்க்கதரிசனமாக சொன்னார்.
So when you're filled with the Holy Spirit and you prophesy, you can be pretty sure that is from God.
ஆகவே நீங்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் சொன்னால் அது தேவனிடத்திலிருந்து வருகிறது என்பதை நீங்கள் முழு நிச்சயமாக நம்பலாம்.
And he says here concerning John the Baptist,
யோவான் ஸ்நானகனை குறித்து இவர் இங்கே எப்படி சொல்கிறார்?
because John the Baptist was going to be the forerunner for Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முன்னோடியாக யோவான் ஸ்நானகன் வரப்போகிறார்.
And so he says, praise the Lord, verse sixty-eight, who has visited us and accomplished redemption.
ஆகவே அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று அவர் சொல்லுகிறார்.
He has raised up, verse sixty-nine, a horn of salvation, that is Jesus.
ரட்சிப்பின் கொம்பை அவர் உண்டாக்கியிருக்கிறார், உயர்த்தியிருக்கிறார். அதான் இயேசு கிறிஸ்து.
And concerning this Jesus, all the prophets, verse seventy, prophesied in the old time.
இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து பழைய ஏற்பாட்டில் பல தேவ பிள்ளைகள் தீர்க்கதரிசிகள் தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறார்கள்.
And verse seventy-one, what did they prophesy?
என்ன தீர்க்கதரிசனம் சொன்னார்கள்?
Salvation from all our enemies
எல்லா விரோதிகளிலிருந்தும் விடுதலை,
and from the hand of all who hate us.
நம்மை பகைக்கிறவர்களுடைய எல்லா மக்களிடத்திலிருந்தும் விடுதலை.
seventy-one.
எழுபத்தி நான்காம் வசனம்.
Who is the one who hates you the most?
நம்மை பகைக்கிற அதிகமாய் பகைக்கிறவர்கள் யார்?
Who?
யார்?
Satan.
சாத்தான்.
Total salvation from him.
அவனிடத்திலிருந்து ஒரு முற்றுமாய் காணப்படுகிற ஒரு ரட்சிப்பு
They could not get that in the Old Testament.
பழைய ஏற்பாட்டிலே அவர்களுக்கு அது கிடைக்கவில்லை.
They could only get salvation from the Philistines and the Canaanites.
பெலிஸ்தியர்கள் பெலிஸ்தியர்கள் கானானியர்களிடத்திலிருந்து தான் அவர்களுக்கு விடுதலை கிடைத்தது.
But now, from the hand of everybody who hates us.
ஆனால் இப்பொழுது நம்மை பகைக்கிற யாருடைய கைகளில் நின்றும் நமக்கு விடுதலை.
And after we are delivered, verse seventy-four, from the hand of all these enemies,
இந்த சத்துருக்களுடைய கைகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைத்த பிறகு
verse seventy-four,
எழுபத்தி நான்காம் வசனம்,
we can now serve God without fear.
நாம் பயமில்லாமல் இப்பொழுது அந்த தேவனுக்கு ஊழியம் பண்ண முடியும்.
That was the goal.
இதுதான் அந்த லக்கு.
Till now, fifteen hundred years, we have served with fear.
இவ்வளவு ஆண்டுகளாக பயத்தோடும் அடிமைத்தனத்திலிருந்து தான் ஊழியம் செய்து கொண்டு வந்தார்கள்.
If I don't pay my tithe, I'll get a curse.
நான் தசமபாகத்தை செலுத்தாவிட்டால் எனக்கு சாபம் வந்துவிடும்.
If I go around with these ornaments, I'll be punished.
நகையோடு கூட நான் போய் கொண்டிருந்தேன், வாழ்ந்து கொண்டிருந்தேன் சொன்னால் எனக்கு தண்டனை கிடைக்கும்.
Because Isaiah said that.
ஏசாயா அதை சொன்னார்.
And if I don't obey God, I'll get boils and itch and all that from which I cannot be healed.
தேவனுக்கு கீழ்ப்படியாவிட்டால் குணமாக்கப்படக்கூடாத கொப்பளங்கள், பருக்கள், சொறிகள், சிரங்குகள் உண்டாகும்.
I'm living in fear all the time, but I'm obeying.
நான் எப்பொழுதுமே பயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனாலும் கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறேன்.
It's like children who are afraid of a very strict father
மிகவும் கண்டிப்பான ஒரு தகப்பனை பார்த்து பயப்படுகிற பிள்ளைகளைப் போல
who beats them so hard for small disobedience.
சிறு கீழ்ப்படியாமைக்கும் கண்டி மிகவும் கடினமாய் அடிக்கக்கூடிய தகப்பன்மார்கள்.
So in the evening when the father comes from work
ஆகவே மாலையிலே வேலையை விட்டு தகப்பனார் திரும்பி வரும்பொழுது
and they knock, knock at the door, huh, they can recognize the father's knock.
அப்பா கதவை தட்டுகிறார். இப்போது அப்பா எப்படி கதவை தட்டுவார் என்று பிள்ளைகள் கண்டுபிடித்து விடுவார்கள்.
Oh, it's a loud knock. Everyone, oh, this daddy has come.
இப்படி பயங்கரமான ஒரு தட்டை கேட்ட உடனே அப்பா வந்து விட்டார்,
And they started trembling.
எல்லாரும் நடுங்க ஆரம்பித்து விடுவார்கள்.
Ah, daddy says, come. They'll come.
எவா உடனே வந்து விடுகிறார்.
Do this.
இதை செய்,
Like the military, they'll do immediately.
இராணுவத்திலே செய்கிறது போல உடனே செய்கிறார்கள்.
Is that the type of obedience God wants?
இப்படிப்பட்ட கீழ்ப்படிதல் தான் தேவனுக்கு தேவையா?
No.
இல்லை.
He's also a father
அவரும் ஒரு தகப்பன்.
to deliver us from all fear
எல்லா பயத்திலிருந்தும் நம்மை விடுதலை ஆக்குகிறார்.
so that we serve him without fear.
பயமில்லாமல் நாம் அவருக்கு ஊழியம் செய்ய முடியாது. எழுபத்தி ஓராம் வசனம்.
Dear elder brothers, are you getting the people in your church to serve God without fear?
அருமையான மூப்பர்களே, உங்கள் சபைகளில் இருக்கிறவர்கள் பயமில்லாமல் ஊழியம் செய்யும்படியாய் அவர்களை கொண்டு வருகிறீர்களா?
Remember what we said in the beginning? There is no fear in love.
ஆரம்பத்திலே நாம் சொன்னமே, அன்பிலே பயமில்லை. அது ஞாபகம் இருக்கிறதா?
Or Everybody is obedient like those trembling children in this father's house.
அல்லது இந்த த-, தகப்பனாருடைய வீட்டிலே பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளைப் போல கீழ்ப்படுகிறார்களா?
Do you want a church like that?
இப்படிப்பட்ட சபை உங்களுக்கு தேவையா?
Where everybody trembles out of fear of you and does what is right?
உங்களை பார்த்த உடனே பயம், ஆகவே நன்மையே செய்கிறார்கள்.
And when you're not there, they just live ungodly lives.
நீங்கள் அங்கு இல்லாத பொழுது துன்மார்க்கமான வாழ்க்கை வாழுகிறார்கள்.
That's not the church.
அது ஒரு சபை அல்ல,
That's an Old Testament congregation.
அது ஒரு பழைய ஏற்பாட்டு கூடுகை தான்.
In the New Testament church, there is no fear.
புதிய ஏற்பாட்டு சபையிலே பயம் இல்லை.
Perfect love has cast out fear.
பூர்ண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
And if you say, but Brother Zach, our church will become worldly if we don't have fear.
பயமில்லாவிட்டால் சகோதரர் சகரியா பூணன் அவர்களே, முழு உலக பிரகாரமான சபையாய் மாறிவிடும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா?
Aha, then it really proves you are an Old Testament congregation.
ஆம், அப்படி உண்மையாலுமே உங்களுடைய கூடுகையானது பழைய ஏற்பாட்டு கூடுகைதான் என்பதை இது நிரூபித்து விட்டது.
How to find out whether these animals are pigs or cats?
இந்த மிருகங்கள் எல்லாம் பன்றிகளா பூனைகளா என்று எப்படி கண்டுபிடிப்பது?
Now they look clean because we have tied them with so many ropes.
அநேக கயிறுகளை வைத்து கட்டியிருப்பதனாலே பார்ப்பதற்கு சுத்தமாய் காணப்படுகிறது.
Release them.
கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள்.
<gasps> No, brother, if you release them, arey, they will all become dirty. In five minutes they'll become dirty.
ஐந்து நிமிஷம் போதும், கட்டை அவிழ்த்து விட்டால் போதும், சாக்கடைக்குள்ளே போய் குதித்து விடும், எல்லாம் அழுக்காகிவிடும்.
Then they are definitely pigs only, not cats.
அப்படியானால் கண்டிப்பாக எல்லாம் பன்றிகள் தான், பூனைகள் அல்ல.
You have produced a church full of pigs. They look clean because you have made so many rules in that church.
நீங்கள் இந்த சபையிலே அநேக விதிகளை கொண்டு வந்திருக்கிறபடினாலே அவைகள் பார்ப்பதற்கு பரிசுத்தமாய் இருப்பது போல காட்சியளிக்கிறது.
I can give you a simple rule for keeping hundred pigs clean forever.
என்றென்றைக்கும் நூறு பன்றிகளை சுத்தமாக வைப்பதற்கு நான் உங்களுக்கு விதிகளை கொடுக்க முடியும்.
Tie them all with ropes.
எல்லா பன்றிகளும் கயிறினால் இறுக்கி கட்டி விடுங்கள்.
Keep them inside one room. Don't let them escape from that room.
எல்லாரும் ஒரே அறையிலே இருக்கும்படியாய் அவர்களை அடைத்து விடுங்கள். அந்த வீட்டிலிருந்து தப்பி போக விடாதிருங்கள்.
You will have perfect clean pigs forever.
என்றென்றைக்கும் உங்களுக்கு பூரணமான சுத்தமான பன்றிகள் அங்கே தங்கியிருக்கும்.
Just spray some perfume on them every day. They'll smell nice also every day.
தினமும் சென்ட் போட்டு விடுங்கள் பன்றிகளுக்கு, நல்ல வாசனை பன்றிகள்.
Everybody will come and say, what a nice church you have. Everybody is so clean and <laughs> smells nice.
எல்லாரும் எவ்வளவு பரிசுத்தமான சபை, நல்ல வாசனை வீசுகிறது, எவ்வளவு நன்றாக இருக்கிறார், நல்ல சபையாயிற்றே.
<laughs> Brother, brother, you got a wonderful church.
சகோதரரே, உங்களுக்கு அற்புதமான ஒரு சபை இருக்கிறது.
You really want to find out?
உண்மையாலுமே நீங்கள் கண்டுபிடிக்க விரும்புகிறீர்களா?
Get rid of all those rules.
இப்பொழுது அந்த விதிகள் எல்லாம் தளர்த்தி விடுங்கள் பார்ப்போம்.
Open the doors.
கதவுகளை திறந்து விட்டு விடுங்கள்.
Take out the ropes.
கயிறுகள் எல்லாம் கழற்றி விடுங்கள்.
Free them.
சுயாதீனம் கொடுத்து விடுங்கள்.
Then let us see.
அதற்கு பிறகு நாம் பார்க்கலாம்.
After one or two months,
ஒன்று இரண்டு மாதங்கள் கழித்து என்ன ஆகிறது என்று பார்க்கலாம்.
how nice they smell,
எவ்வளவு நல்ல வாசனை வீசுகிறதா, எப்படி நடந்து கொள்கிறார்கள், எப்படி ஆடை அணிகிறார்கள்.
how they behave, how they dress.
Everything has become worldly.
எல்லாமே உலக பிரகாரமானதாய் மாறுகிறதா?
That proves that for twenty years you built an old covenant congregation. As soon as you released them, they became pigs.
இருபது இந்த லௌகிகம் எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், இருபது ஆண்டுகளாக பழைய ஏற்பாட்டு கூடுகையை தான் கட்டி கொண்டு வந்திருக்கிறீர்கள். கட்டை அவிழ்த்த உடனே அவர்களெல்லாம் பன்றிகளாக போய்விட்டது.
They were, no, they were already pigs, but they became manifest as pigs.
அவை அவைகள் ஏற்கனவே பன்றிகளாய் தான் இருந்திருக்கிறது. இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்ட பன்றிகளாய் மாறிவிட்டது.
Now I'll tell you another thing.
இன்னொரு காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
Supposing you spent even one or two years converting these pigs into cats.
நீங்கள் ஒன்று இரண்டு ஆண்டுகள் செலவழித்து இந்த பன்றிகள் எல்லாம் பூனைகளாய் மாற்றிவிட்டீர்கள் என்றால்,
What is the difference between a pig and a cat?
ஒரு பன்றிக்கும் ஒரு பூனைக்கும் என்ன வித்தியாசம்?
A cat has got an inward desire to be clean all the time.
எப்பொழுதுமே சுத்தமாக தன்னை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று உள்ளான ஒரு அவா அந்த பூனைக்கு உண்டு.
Just like a pig has got an inward desire to be dirty all the time.
எப்பொழுதுமே அசிங்கமாகவே இருக்க வேண்டும் என்று உள்ளாக பன்றிக்கு காணப்படுகிற ஒரு வாஞ்சையை போல,
Great passion to be dirty. The cat has got a great passion to be clean.
பன்றிக்கு அசுத்தமாக வேண்டுமே என்றதான ஒரு பெரிய வாஞ்சை இருப்பது போல, பூனைக்கு சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டுமே என்ற ஒரு பெரிய வாஞ்சை இருக்கிறது.
You see, that's how pigs are. They see some filthy stuff there. Ah, let me go and eat that.
அசிங்கத்தை பார்க்கிறது, உடனே ஆ என்று அங்கே போகிறது பன்றிகள்.
That's how pigs are.
இப்படிதான் பன்றிகள் காணப்படுகிறது.
Some internet pornography or something. Ah, let me go and get that.
இந்த இமெயிலே பார்க்கக்கூடிய, இன்டர்நெட்டிலே பார்க்க, இணையதளத்திலே பார்க்கக்கூடியதான அசிங்கமான காட்சிகள்லாம் பார்க்கும்பொழுது ஆ என்று போய்விடுகிறது.
Or some, ah, there's some dirty movie advertised. No believer is watching. I must go and see that.
அசுத்தமான ஒரு சினிமா இங்கே காட்டப் போகிறார்கள், விசுவாசிகள் யாரும் இங்கே இல்லை, வெளியூர். ஆக இப்பொழுது நான் போய் பார்க்கிறேன்.
That is a pig.
அது ஒரு பன்றி.
It's got an inward desire to be dirty.
எப்பொழுதும் அசுத்தமாகவே காணப்பட வேண்டும் என்கிறதான உள்ளான ஒரு வாஞ்சை.
But in the church, he's held with ropes and all, he looks clean.
ஆனால் சபையிலே இப்பொழுது விதிகள் என்றதான கயிறுகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கிறபடினாலே பரிசுத்தமாயிருப்பது போல காட்சி அளிக்கிறது.
But a cat, if it sees some dirty water there
ஆனால் ஒரு பூனை அசுத்தமான தண்ணீரை பார்த்தால் அல்லது ஒரு குப்பையை பார்த்தால்
or some rubbish, it doesn't go near the garbage bin.
அது அந்த குப்பை தொட்டி பக்கமே போவதில்லை.
See, dogs and pigs and all will go to the garbage bin.
நாய்களும் பன்றிகளும் குப்பை தொட்டியை போய் கிளறி கிளறி சாப்பிடும்.
A cat is always trying to keep itself clean.
ஆனால் ஒரு பூனை எப்பொழுதுமே தன்னை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறது.
I've sometimes seen a cat licking itself, licking itself, licking itself.
நான் சில சமயத்திலே பூனைகளை பார்த்திருக்கிறேன். அது எப்பொழுது பார்த்தாலும் தன்னை உடம்பை நக்கிக் கொண்டே இருக்கும், நக்கி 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 தூய்மையாக்கும்.
I, I look, I look carefully. Is there any dirt there?
நான் கவனமாய் பார்ப்பேன், ஏதோ அழுக்கு இருக்கிறதா, இந்த பூனை இவ்வளவு துடைக்கிறதே.
No, no, no dirt at all.
ஆனால் அந்த அழுக்கே பார்க்க முடியாது.
Why is it always licking itself?
ஆனாலும் ஏன் தன்னையே அது நக்கிக் கொண்டே இருக்கிறது?
Because it has a tremendous passion to be totally pure.
முழுமையாக சுத்தமாக இருக்க வேண்டுமே என்றதான ஒரு அளவு கடந்த விருப்பம் அதற்கு காணப்படுகிறது.
It's a picture of a believer who's always judging himself.
எப்பொழுதுமே தன்னையே நியாயந்தீர்த்து கொண்டிருக்கிறதான ஒரு விசுவாசிக்கு காட்சியாக இந்த பூனை காணப்படுகிறது.
He's, he's already so holy,
எப்பொழுது ஏற்கனவே அவர் பரிசுத்தமாயிருக்கிறார், ஆனாலும் தன்னைத்தானே நியாயம் தீர்த்து கொண்டே இருக்கிறார்.
but he's still judging himself. Oh, maybe there is some small speck of dust there. Let me clean it away.
ஏதோ ஒரு சிறு தூசி வந்துவிட்டது, அதை நான் சுத்தம் செய்யட்டும்.
Now, if you have converted your hundred pigs into hundred cats,
நீங்கள் இந்த நூறு பன்றிகளை நூறு பூனைகளாக மாற்றிவிட்டீர்கள்.
then you can take away the ropes, open the doors, uh, let them go for a walk.
இப்பொழுது கயிறுகளெல்லாம் நீங்கள் எடுத்து விடலாம், கதவுகளை திறந்து விடலாம். இப்பொழுது அவர்கள் ஒரு வாக்கிங் போகட்டும்.
Okay, cats, go away, come back after one month.
பூனைகளே இப்பொழுது போய்விடுங்கள், ஒரு மாதம் கழித்து திரும்பி வாருங்கள்.
And they all come back after one month,
ஒரு மாதம் கழித்து எல்லாம் திரும்பி வருகிறது,
absolutely clean.
முற்றிலுமாக சுத்தமாக காணப்படுகிறது.
Brother, you have really built a New Testament church.
சகோதரரே, உண்மையாலுமே ஒரு புதிய ஏற்பாட்டு சபையை நீங்கள் கட்டியிருக்கிறீர்கள்.
Now you ask yourself, what type of churches are we building?
உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள், நாம் எவ்விதமான சபைகளை கட்டி கொண்டிருக்கிறோம்?
Pigs which are clean, held with ropes and locked inside rooms with doors and rules and regulations.
விதிகள் பிரமாணங்கள் என்கிற கயிறுகளிலே கட்டப்பட்ட பன்றிகள், முற்றிலும் பூட்டப்பட்ட கதவுகள் வைத்துக் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சபையை கட்டி கொண்டிருக்கிறோமா?
Or people whose lives are changed by the power of the Holy Spirit,
அல்லது பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினாலே வாழ்க்கை மாற்றப்பட்டு கொண்டிருக்கிற விசுவாசிகளை கட்டி எழுப்புகிறோமா?
who had a baptism, not only of water, but of the Holy Spirit.
தண்ணீரினாலே மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெற்றவர்களாய் இருக்கக்கூடிய மக்கள்.
What, one is a baptism of water, the other is a baptism of fire.
ஒன்று தண்ணீரினாலே கொடுக்கக்கூடிய ஸ்நானம், இன்னொன்று அக்கினினாலே கொடுக்கக்கூடிய ஸ்நானம்.
That's what John the Baptist said.
இதைத்தான் யோவான் ஸ்நானகன் சொன்னார்.
He said, I can only put you in the water, your outside will be clean.
நான் உங்களை தண்ணீரினாலே மட்டுமே ஞானஸ்நானம் கொடுக்க முடியும், வெளிப்புறமாக நீங்கள் சுத்தமாவீர்கள்.
And outside you will look clean, but you may still be a pig.
நீங்கள் வெளிப்பிரகாரமாக நீங்கள் சுத்தமாக காட்சியளிக்கலாம், ஆனால் உள்ளேயோ பன்றிகளாகவே இருக்க முடியும்.
But there is another who is coming after me. He'll baptize you in fire.
எனக்கு பின்னாக ஒருவர் வருகிறார், அவரே உங்களை அக்கினினாலே ஞானஸ்நானம் கொடுப்பார்.
You know, when they, in this Kolar gold fields and all, when they dig the gold out from under the ground, ten thousand feet under the ground,
பத்தாயிரம் அடி ஆழத்திலே காணப்படக்கூடிய தங்கங்களை எல்லாம் சுரங்கத்திலே, கோலார் தங்க சுரங்கத்திலே வெட்டி எடுக்கிறார்கள்.
they pull it out.
அந்த தங்கத்தை எடுக்கிறார்கள்.
You know, first of all, it is mixed with so much mud and dirt and so many things, this gold.
இப்பொழுது காணப்படுகிற பொன்னை போல இருக்காது, அது எவ்வளவோ மண்ணினாலேயும் மற்ற அசுத்தங்களினாலும் அது கலந்து காணப்படும்.
So they first put it in the water to get rid of all the dirt.
ஆக முதலாவது அந்த அழுக்குகளெல்லாம் நீக்குவதற்கு தண்ணீரிலே போட்டு அதை கழுவுகிறார்கள்.
And the outside looks clean now.
இப்பொழுது வெளிப்புறமாக பார்க்கும்பொழுது சுத்தமாக காட்சியளிக்கிறது.
You scrub it with soap and water, it is still clean.
Soap தண்ணீரை வைத்து அவர்கள் சுத்தம் பண்ணுகிறார்கள், அது இன்னுமாய் சுத்தமாக காணப்படுகிறது.
But it's not pure gold.
ஆனாலும் அது சுத்தமான தங்கம் அல்ல.
Because even though the outside dirt and all is gone,
வெளியே காணப்படுகிற அழுக்கு போய்விட்டாலும் கூட
it's mixed with some other metals and all.
இன்னும் பிற உலோகங்களினாலே அது கலந்து காணப்படுகிறது.
So they put it in the fire.
ஆகவே அதை அக்னியிலே நெருப்பிலே போடுகிறார்கள்.
And when it's put in the fire, all those internal uh, other metals and all melt off.
நெருப்பிலே போடப்பட்ட உடனே உள்ளே காணப்படுகிற பிற உலோகங்கள் எல்லாம் உருக ஆரம்பித்து விடுகிறது.
And you finally get the pure gold.
கடைசியாக சுத்த தங்கம் அப்படியே காணப்படுகிறது.
So first there's the washing with water and then the wa-, cleansing by fire.
முதலாவது தண்ணீரினாலே கழுவப்படுதல், பிறகு அக்கினினாலே சுத்திகரிக்கப்படுதல்.
So if you've only been baptized in water,
தண்ணீரினாலே மட்டுமே நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றிருப்பீர்கள் என்று சொன்னால்
that only proves that you got a clean conscience, that your outside is okay.
அது உங்களுக்கு சுத்தமான மனசாட்சி இருக்கிறது, உங்களுடைய வெளிப்பிரகாரம் சுத்தமாக இருக்கிறது என்பதை மட்டுமே காண்பிக்கிறது.
But if you allow the Holy Spirit to baptize you in fire,
ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உங்களை அக்கினினாலே ஞானஸ்நானம் கொடுக்க முடியாது அனுமதிப்பீர்கள் என்று சொன்னால்
it'll change your nature inside.
அது உங்களுடைய உள்ளான சுபாவத்தை மாற்றிவிடும்.